அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாவங்கள் பகிரங்கப்படுத்துவதன் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தாரில் பாவம் செய்த அனைவரும் அல்லாஹுவால் மன்னிக்கப்படுவர், தம் பாவங்களை தாமே பகிரங்கப்படுத்துகிறவர்களை தவிர. ஒருவர் இரவிலே ஒரு குற்றச் செயலை புரிந்துவிட்டு பிறகு காலையானதும் அல்லாஹ் அவருடைய பாவத்தை பிறருக்கு தெரியாமல் மறைத்து விட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த நபரோ நேற்றிரவு நான் பாவங்களில் இன்னென்னதை செய்தேன் என்று அவரே கூறுவது, பகிரங்கப்படுத்துவது, அவர் செய்த பாவத்தை அல்லாஹ் பிறருக்கு தெரியாமல் மறைத்து விட்டான். ஆனால் அல்லாஹ் மறைத்ததை காலையில் அந்த மனிதர் தானே வெளிச்சமாக்கிவிட்டார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கருணையாளவன், இரக்கத்தன்மை கொண்டவன். ஒரு அடியார் ஒரு குற்றம் புரிகிறார் என்று சொன்னால் அந்த குற்றம் யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வே விரும்புகிறான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒரு குற்றம் செய்த ஒருவர், ஒரு பாவம் செய்த ஒருவர், நான் இப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் செய்துவிட்டேன் என்று பகிரங்கப்படுத்துவது அவர் தனக்குத்தானே தீங்கிழைத்து கொள்வதை போன்றதாக ஆகிவிடுகிறது. தான் செய்த நன்மையை வெளியிலே சொல்லலாம், அதன் மூலமாக பிறரும் அந்த நன்மையை செய்வார்கள், அதற்கு ஒரு தூண்டுகோலாக அமையும் என்கின்ற அடிப்படையிலே ஒரு நற்காரியத்தை, ஒரு நற்செயலை நாம் இப்படி செய்தோம், இப்படி செய்தோம் என்று பகிரங்கமாக சொல்லலாம். அதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒருவரை மக்கள் நல்லவராக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவரே வெளியிலே போய் தான் செய்த குற்றங்களை வெளிச்சம் போட்டு காட்ட முற்படுகின்ற போது அது அல்லாஹ் எதை மறைத்து அவரை தூய்மையானவராக இருக்க வேண்டும் என்று விரும்பினானோ அதற்கு முரண்பட்டதாக மாறிவிடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் அல்லாஹு தாலா அவர் பாவம் செய்திருக்கிறார், குற்றம் செய்திருக்கிறார், அதை நான் மறைத்து வைத்திருக்கிறேன், ஆனால் தான் செய்த பாவத்தை அவரே பகிரங்கப்படுத்தி கொண்டு மக்களுக்கு மத்தியிலே கேவலப்படுகின்ற காரியத்தை அவர் தனக்குத்தானே செய்து விட்டாரே தவிர நான் அவருடைய பாவங்கள் குறித்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டவில்லை என்று அல்லாஹ் தனக்குத்தானே நடைபெற்ற ஒரு நிகழ்வை வெளிப்படுத்தி காட்டுவதைத்தான் பார்க்க முடிகின்றது. இதில் இருந்து அல்லாஹ் எந்த அளவுக்கு கருணையாளன் என்பதையும், மனிதர்களுடைய குற்றச் செயல்கள் வெளிப்பட்டு அதன் மூலமாக அவர்கள் அவமானப்படக்கூடாது, அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது அவர்கள் மீது அதிகப்படியான பழிகள் வந்துவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே அல்லாஹுவே சில காரியத்தை மறைக்கிறான். இது மாத்திரமல்ல, ஒருவர் நன்மை செய்கிறார், அந்த நன்மை அவர் ஒன்று செய்தால் அதற்கு ஒன்றுக்கு பத்தாக, ஒன்றுக்கு எழுபதாக, பன்மடங்காக, இவ்வளவுதான் என்று கணக்கீடு இல்லாமல் அல்லாஹ் ஒரு நற்காரியத்துக்கு உண்டான நன்மையை கொடுக்கிறான். பாவம் செய்கின்ற போது என்ன பாவம் செய்தாரோ அதற்குண்டான அடிப்படை குற்றத்திற்கு உண்டான தண்டனை என்னவோ அந்த பாவங்கள் மாத்திரம்தான் பாவங்களாக பதிவு செய்யப்படுகிறது என்கின்ற இந்த செய்திகளையெல்லாம் நாம் ஆராய முற்படுகின்ற போது அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான், மனிதர்கள் மீது கிருபையுள்ளவனாக இருக்கிறான். மனிதர்கள் கண்ணியமாக மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும், மனிதர்களுடைய கண்ணியம் நம் மூலமாக வெளி உலகத்திற்கு வந்துவிடக்கூடாது என்றெல்லாம் அதை மறைக்க முற்படுகிறான். ஆனால் மனிதன் தனக்குத்தானே தீங்கிழைத்து கொள்வதை போன்று தான் செய்த குற்றச் செயல்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறான். இது மனிதனுடைய பலகீனத்திற்கு உண்டான எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய குற்றங்குறைகளை பொறுத்து மன்னித்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.